என்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். டக்குன்னு வந்து ஒரு ஐடியா வந்தது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தான் பீன்ஸ், கேரட், அப்புறம் ஜீரகம், மிளகு பொடி, இவ்வளோதான். இது போட்டுட்டு ஒரு Fried rice மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பீன்ஸ் கேரட் எடுத்துடலாம் ஃப்ரிட்ஜ்லேருந்து. பீன்ஸும் கேரட்டும் எடுத்துட்டேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை சாப் பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டுக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. காரத்துக்கு வந்து மிளகு தான், வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மித்துனுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பண்ணால் பருப்பு சாதம், ரச சாதம் அதெல்லாம் விட இது வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவான். காலிஃப்ளவர் ரைஸு, அப்புறம் பீட்ரூட் ரைஸ், அந்த மாதிரி காய்கறிலாம் வச்சு நிறையா இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் நான் மோஸ்ட்டாகவே பண்ணுறது. அதுதான் ரொம்ப சிம்பிள் கூட பண்ணுறது. ஸோ இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நம்ம சாப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கட் பண்ண போகிறேன். மித்துன் வந்து சுட்டி டிவி பார்த்துட்ருக்கான். சுட்டி டிவி தான். ஸ்கூல் விட்டு வந்தோடனே சுட்டி டிவி, காலையில் கிளம்பும் போதும் சுட்டி டிவி சொன்னால் கேட்க மாட்டான். நான் தனியாக இருக்கிறதுனால குழந்தைங்க இதுலையாவது நம்ம என்கேஜ் பண்ணி விட்டுறணும். இப்போ கொஞ்ச நேரம் சுட்டி டிவி பார்ப்பான். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு சாயந்தரமாக எழுந்திரிச்சு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்பேன். அதோட ஹோம்ஒர்க்கும் முடிச்சுட்டு திரும்ப கொஞ்ச நேரம் சுட்டி டிவி பார்ப்பான். ஸோ குழந்தைங்க வீட்டில் இருந்தாலே இந்த சுட்டி டிவி தான் ஓடுது. சாட்டர்டே சண்டே கூட வேறு எதுவுமே பார்க்க விட மாட்டான். எல்லாத்தையும் சாப் பண்ணிக்கலாம். ஆஃப் இயர்லி லீவ் முடிஞ்சுது. ஸோ இப்போ 3ஆம் தேதியிலேருந்து ஸ்கூல் திறந்துருச்சு எல்லா குழந்தைங்களுக்குமே. ஆஃப் இயர்லி லீவுக்கு நீங்கள் எங்கெங்கெல்லாம் போனீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் எனக்கு. நான் வந்து எங்கேயும் போகலைங்க, அம்மா வீட்டுக்கு போனேன். வேறு எங்கேயும் பெருசாக அவுட்டிங்னு வெளியில் போகல. அம்மா வீட்டுக்கு போனேன். அங்கே ஒரு 4 நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாவண்யா வீட்டுக்கு போனேன். அங்கே தான் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன். இவங்க வந்து வெளியூர் போயிட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இல்லை, அதனால வந்து நான் அங்கே போயிட்டேன். ஸோ மாமியார் வீட்டுக்கு இந்த தடவை போகல. பொங்கலுக்கு வந்து மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன். அவங்க இங்கே வராங்களா நான் அங்கே போகிறேனாங்கிறது தெரியல இன்னும். அம்மாவும் என் கூடயே வந்திருந்தாங்க. இப்போது லாவண்யா வீட்டுக்கு போனோன்னே அங்கே வந்துட்டாங்க நியூ இயருக்கு அம்மாவும். ஸோ அம்மாவை கூட்டிகிட்டு ஒரு 2 டேஸ் என் கூட தான் இருந்தாங்க. அவங்களுக்காக தான் அந்த சாரீலாம் வாங்கினேன், உங்களுக்கு காமிச்சேன் நான். ஸோ எப்போ வந்தாலும் அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துடுறது.
லாவண்யா அன்னைக்கு வர்றதா இருந்துச்சு. நிக்கில் வந்து மித்துனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தானா. ஸோ வந்து வருவான்னு நினச்சேன், இன்னைக்கு வரல. ஸோ நல்லா தனியாக vlog பண்ணிகிட்ருக்கேன். அவள் வந்திருந்தா அவளோட சேர்ந்து பண்ணியிருக்கலாம். வரும்போதே மஷ்ரூமை தூக்கிட்டு வந்துடுவா வேற. ஸோ அவள் வருவாளான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி வந்தோன்னே உங்களுக்கு சர்ப்ரைஸாக காமிக்கலான்னு. பட் எனக்கே அது இன்னும் வரல. ஸோ வந்து இன்னைக்கு சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். எனக்கே ஒன் பாட் ரைஸ் ரொம்ப பிடிக்குங்க. நான் தனியாக இருக்கிறதுனால சாப்பாடு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் சாப்பிடுவேன். நிறையா செஞ்சுட்டோன்னா சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது இங்கே. நிறையா வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பண்ணோம் அப்படின்னா அது சாயந்தரமாக இருந்தால் கூட கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சாம்பார், ரசம் அதெல்லாம் வந்து ஃப்ரைடே, டியூஸ்டே அப்புறம் வீட்டில் இருந்தால் மட்டுமே தான் அதெல்லாம் பண்ணுவேன். நானும் மித்துனும் இருந்தான்னா இதுதான். ஏன்னா காலையிலே அவங்களுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுத்துருவேன். அதனால எனக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ரொம்ப பெருசாக எதுவும் பிளான் பண்ணிக்க மாட்டேன். இப்போ எதாவது வீடியோ பண்ணணும், ஏதாவது ரெசிபி போஸ்ட் பண்ணணும்னா அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ அந்த கேரட் பீன்ஸை குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து இப்போ சாதம் வைக்க போகிறேன். ஒரு டம்ளர் ரைஸ் தான் வைக்க போகிறேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து வடிக்கலைங்க. எனக்கு ஒரு சில நேரம் வடித்தா சரியாக வரமாட்டேங்குது. கொஞ்சம் லைட்டாக குழஞ்சி போகிற மாதிரி வருது. அதனால் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் வடிக்க போகிறேன். சாரி, குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஒரு டம்ளர் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவங்களுக்கும் இந்த ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் இருந்தால் வந்து கூட சாப்பிடுவாங்க. ஸோ 1.5 டம்ளராக போட்டிருக்கேன். ரைஸை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போது தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். அந்த பெரிய டம்ளர் வந்து 2 டம்ளர் பிடிக்கும். அதனால் எனக்கு இது தண்ணிக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். 1.5 டம்ளர் அரிசிக்கு ஃபஸ்ட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் இதில் ஒரு டம்ளர் கிட்ட ஊற்றுறேன், கரெக்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். கொஞ்சம் 3 விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும். விசிலையும் போட்டுடலாம்.
அடுத்தது பீன்ஸ் கேரட்டையும் வேக போட்டுடலாம். இப்போ குக்கரை வந்து இந்த பக்கம் மாற்றிக்கிறேன். இது வந்து கேரட் பீன்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இதை மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். ரொம்ப முழுக்க முழுக்க தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சோம் அப்படின்னா வெந்துடும். நமக்கு கலரும் மாறாது, அதே கலர்லேயே இருக்கும் கேரட் பீன்ஸு. அப்படியே தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியே பாருங்கள் வெந்த உடனே இருக்காது, அது அப்படியே உறிஞ்சிடும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு கூட, நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்க்க. இப்போது இதில் மிளகு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து மிளகு ஜீரகத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் கிட்ட சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல போடுங்க, கொஞ்சமாக இப்போ போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு பொடி இருந்ததுன்னா கூட நமக்கு காரம் வேணும்னா அதுக்கப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். 1க்கு 2ஆ அரைஞ்சாலும் பரவாயில்ல, நைஸாக அரைஞ்சாலும் பரவாயில்ல. ரொம்ப நைஸாக அரைப்படலை, கொஞ்சம் தெரியுதா? கொஞ்சம் கடுக்குன்னு அந்த சீரகம் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நம்ம இதில் தான் செய்ய போகிறோம். சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க, ஃபுல்லாக வந்து அப்படியே ட்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இதுவே நம்ம குக்கரில் வச்சுருந்தா கூட அப்படியே வந்து மேஷ் ஆயிருக்கும். இந்த மாதிரி வெந்து எடுத்துக்கிட்டாதான் நமக்கு இந்த ரைஸுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு அப்புறம் இதிலே பண்ணிடலாம். இப்போ கடாய் வந்து காஞ்சிட்ருக்கு. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற காயை சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் எதுவுமே வேண்டாங்க, இது மட்டுமே போதும். ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஏற்கனவே நல்லா வேக வச்சது தான். இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஜீரக மிளகு பொடியை சேர்த்துடலாம். தேவைப்பட்டா கொஞ்சம் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக வந்து சீஸ் சேர்க்குறேன். நான் மித்துனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சீஸ் வேண்டாங்கிறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது அப்படியே மெல்ட் ஆகிடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் வேணும். இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து கொஞ்சம் சாதம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சாதம் பொல பொலன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரைஸ்க்கு ரைஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன்.
ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கும். அந்த மிளகு ஜீரக வாசனை அப்புறம் இந்த நெய்யோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப சீக்கிரமாக பண்ணியாச்சு. சூப்பரான ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் வந்து கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு பவுலில் சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான இந்த ரைஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இப்போ காலையில் வந்து டக்குன்னு வந்து ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ நீங்கள் இந்த மாதிரி கட்டி கொடுத்துடலாம். அந்த மிளகு ஜீரக வாசனைக்கு இந்த சாதம் வந்து கொஞ்சம் ஆறி இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் வந்து காய்கறி ஆட் பண்ணாமல் வெறும் மிளகு ஜீரகம் போட்டு கூட சாதம் பிசைஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாக இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் அப்புறம் இந்த பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசாதமாக மிளகு ஜீரகம் சாதம் வந்து பிசைஞ்சு தருவாங்க பிரசாதத்துக்கு. ஸோ அதில் வந்து கொஞ்சம் நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன். காயெலாம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. நான் இப்போ இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மித்துனுக்கும் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு மித்துனுக்கு தான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் சாப்பிட போகிறதில்ல. அவன் சாப்பிட்டுட்டு எது கம்மியாக இருக்குது கூட இருக்குன்னு கரெக்டாக சொல்லிடுவான். இப்போ வந்து மித்துனுக்கு கொடுக்கலாம் இதை. Ready start. Mithun வா,
Indulekha Bringha hair fall shampoo.
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே உட்காருமா, இங்கே வந்து உட்காரு வா.
ஈரமா இருக்கு இங்கதான்.
சரி, இப்படி தள்ளி வைக்கிறேன் வா.
ஷாம்பு.
சாப்பிட்டு பாருங்க.
எங்க உலகமும் தான்.
சூடா இருக்கா?
ஜென்டல் கேர் மட்டுமே. முதல் நாள்ல இருந்தே புதிய ஜான்சன்ஸ்.
எப்படி இருக்கு? மிதுன் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டான் அவனுக்கு பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இந்த லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. Thank you.
Thank you.
Bye friends.
Bye friends.